வணக்கம்.
வணக்கம்.
யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள். செய்தி ஆசிரியர் அருட்தந்தை ANTON STEPHEN. செய்திகளுடன் இணைந்திருப்பவர்கள் ANNET JENA JERAD,
ஹெமல்டீனா யூதாசகர்.
விரிவான செய்திகளுக்கு செல்லும் முன் தலைப்புச் செய்திகள். இயேசுவே உலக மீட்பர் என்பதை நம் வார்த்தைகளாலும் செயல்களாலும் அறிவிப்போம். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்பு.
போராட்டக்காரர்களை எதிர்த்து MANNAR தீவுக்குள் காற்றாலை மின் உற்பத்தி உதிரிப்பாகங்கள்.
தேசிய மட்ட ரோபோ தொழில்நுட்பம் புத்தாக்க போட்டியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவனுக்கு விசேட விருது.
விரிவான செய்திகள். செல்வத்திற்கு பணியாற்றுபவர்கள் அதற்கு அடிமைகளாகவே இருக்கின்றார்கள் என்றும், நீதியை நாடுபவர்கள் செல்வத்தை பொது நன்மையாக மாற்றுகின்றார்கள் என்றும் திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள் எடுத்துரைத்துள்ளார். புரட்டாதி மாதம் இருபத்தி ஓராம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை Vatican இல் உள்ள புனித அண்ணா ஆலயத்தில் ஒப்புக் கொடுத்த திருப்பலி மறையுரையிலேயே மேற்கண்டவாறு தெரிவித்து திருத்தந்தை பதினான்காம் லியோ அவர்கள், ஆதிக்கத்தை நாடுபவர்கள் பொது நன்மையை தாங்கள் சொந்த பேராசையின் இரையாக மாற்றுகின்றார்கள் என்றும், நம் இதயங்களை குழப்பி எதிர்காலத்தை சிதைக்கும் பொருள் பற்றி திருவிவிலியம் வெளிச்சம் போட்டு காட்டுகின்றது என்றும் சுட்டிக்காட்டியுள்ளார். செல்வம் தான் நம் உயிரை காப்பாற்றும் என்ற நம்பிக்கை மற்றும் செல்வத்திற்கான தாகம் நம் இதயங்களில் நுழைந்து கடவுளுக்கான இடத்தை பிடிக்கும் அபாயத்தை ஏற்படுத்தும் என்று சுட்டிக்காட்டிய திருத்தந்தை அவர்கள், இயேசுவே உலக மீட்பர், எல்லா தீமைகளிலிருந்தும் நம்மை விடுவிப்பவர் என்பதை நம் வார்த்தைகளாலும் செயல்களாலும் அறிவிப்போம் என்றும் எடுத்துரைத்துள்ளார்.
இந்திய அரசிடம் ஐந்து அம்ச கோரிக்கைகளை முன்வைத்து உண்ணாவிரதம் இருந்து உயிர் நீத்த தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தலின் இறுதி நாள் நிகழ்வு புரட்டாதி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை தமிழர் தாயகத்திலும் புலம்பெயர் தேசங்களிலும் உணர்வு பூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்டது. யாழ்ப்பாணம் நல்லூர் பிரதேசத்தில் அமைந்துள்ள தியாகதீபம் திலீபன் அவர்களின் நினைவு தூபியில் நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் அவரின் உருவப்படத்திற்கு ஈகைச்சுடர் ஏற்றப்பட்டு மலரஞ்சலி செலுத்தப்பட்டு அகவணக்கமும் அஞ்சலி நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வுகளில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டனர்.
MANNAR மாவட்டத்தில் இடம்பெற்று வரும் கனியமண் அகழ்வு மற்றும் காற்றாலை மின் உற்பத்தி நடவடிக்கைகளுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் முகமாக MANNAR பிரஜைகள் குழு, பொது அமைப்புகள், சிவில் அமைப்புகள் மற்றும் பொதுமக்கள் இணைந்து தொடர்ச்சியாக கவனஈர்ப்பு போராட்டங்களை முன்னெடுத்து வருகின்றனர்.
இந்நிலையில் புரட்டாதி மாதம் இருபத்தி ஆறாம் தேதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை இரவு பத்து மணி அளவில் காற்றாலை உதிரிப்பாகங்களை தீவுக்குள் கொண்டு செல்வதற்கான முயற்சி இடம்பெற்றது. உதிரிப்பாகங்களை ஏற்றி வந்த வாகனங்களை மக்கள் தடுத்து நிறுத்த முற்பட்ட நிலையில் காவல்துறையினர் பெண்கள், அருட்தந்தையர்கள் மற்றும் பொதுமக்கள் மீது தாக்குதல் மேற்கொண்டு போராட்டக்காரர்களை ஆயுத முனையில் அச்சுறுத்தி காற்றாலை உதிரி பாகங்களை தீவுக்குள் கொண்டு சென்றுள்ளனர்.
தேசிய ரீதியில் பாடசாலை மாணவர்களுக்கிடையே நடாத்தப்பட்ட ரோபோ தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க போட்டி புரட்டாதி மாதம் இருபத்தி ஐந்தாம் தேதி கடந்த வியாழக்கிழமை கொழும்பு பத்தரமுள்ள அபேகம வளாகத்தில் இடம்பெற்றது. இப்போட்டியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரியைச் சேர்ந்த மூன்று மாணவர்கள் பங்கு பற்றிய நிலை ஆறாம் தர மாணவன் செல்வன் பிரம்மி ஜே ரெமன்ஸ் அவர்கள் ஸ்மார்ட் ஹவுஸ் எனும் புத்தாக்கத்திற்காக விசேட விருதை பெற்றுக்கொண்டார். இப்போட்டியில் பங்கு பற்றிய வயது குறைந்த மாணவன் இவர் என்பதுடன் மாகாண மட்ட ரோபோ தொழில்நுட்பம் மற்றும் புத்தாக்க போட்டியில் முதலிடம் பெற்றவர் என்பதும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
இலங்கைக்கான அமெரிக்க தூதரக அரசியல் மற்றும் பொருளாதார ஆலோசகர் திரு அந்தோணி பிட்னோட் அவர்கள் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களை சந்தித்து கலந்துரையாடியுள்ளார். இச்சந்திப்பு புரட்டாதி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி கடந்த திங்கட்கிழமை யாழ் மறைமாவட்ட ஆயர் இல்லத்தில் நடைபெற்றது.
சுண்டுக்குழி புனித யுவானியார் ஆலய இளையோர் ஒன்றியத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் அடிகளாரின் பிறப்பின் முப்பொன் விழா சிறப்பு நிகழ்வு புரட்டாதி மாதம் இருபதாம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. பங்கு தந்தை அருட்தந்தை சகாய நாயகம் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் சுவாமி ஞானப்பிரகாசர் அவர்களால் எழுதப்பட்ட யாழ்ப்பாணத்து வைபவ விமர்சனம், ஆதிகாலத்து பாப்புமார் சரித்திர சங்கிரகம் ஆகிய நூல்கள் இளையோரால் மீள்பதிப்பு செய்யப்பட்டு வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. கலை நிகழ்வுகளில் சுவாமி ஞானப்பிரகாசரின் பணிகளில் மேலோங்கி இருப்பது மறைப்பணியா தமிழ் பணியா எனும் தலைப்பில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மற்றும் யாழ் திருக்குடும்ப கன்னியர்மட தேசிய பாடசாலை மாணவர்களுக்கிடையிலான விவாத போட்டியும், யாழ் புனித சார்ல்ஸ் மகாவித்தியாலயம் மற்றும் யாழ்ப்பாணம் பாஷையூர் சென்ட் ஆண்டனிஸ் மகளிர் பாடசாலை மாணவர்களுக்கிடையிலான வினாடி வினா போட்டியும், விவாத போட்டி, வினாடி வினா போட்டி மற்றும் நல்லூர் சுவாமி ஞானப்பிரகாசர் பிறப்பின் முற்பொன் விழாவை முன்னிட்டு பங்கு மறைக்கல்வி மாணவர்களுக்கிடையே நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பும் இடம்பெற்றன. அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை செபமாலை அன்புராசா அவர்கள் பிரதம விருந்தினராகவும், அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை ஜோசப் ஜுவனல் கமலநாதன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து சிறப்பித்த இந்நிகழ்வில் அருட்சகோதரிகள், பங்கு மக்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
முல்லைத்தீவு மறைக்கோட்டு மேய்ப்பு பணி பேரவை கூட்டம் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ராஜசிங்கம் அவர்களின் தலைமையில் புரட்டாதி மாதம் இருபதாம் தேதி கடந்த சனிக்கிழமை முல்லைத்தீவு புனித ராயப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் மறைக்கோட்ட பங்குகளின் செயற்பாடுகள் மற்றும் ஆலய ஒளிபெருக்கி பாவனை தொடர்பாக கலந்துரையாடப்பட்டு தீர்மானங்கள் எடுக்கப்பட்டதுடன் புதுக்குடியிருப்பு ரோகா வித்தியாலய அதிபர் அருட்தந்தை ரொபின்சன் ஜோசப் அவர்களால் நாமும் புனிதராக மாறலாம் என்னும் தலைப்பில் புனித கார்லோ அக்குட்டிஸ் பற்றி சிறப்புரையும் ஆற்றப்பட்டது.
இந்நிகழ்வில் அருட்தந்தையர்கள், அருட்சகோதரிகள், பங்கு பிரதிநிதிகள் என அறுபது வரையானவர்கள் பங்கு பெற்றிருந்தனர்.
திருச்சிலுவை கன்னியர் சபை அருட்சகோதரிகளால் யாழ்ப்பாணம் கொழும்புத்துறையில் நடாத்தப்பட்டு வரும் புனித வளனார் முதியோர் இல்லம் ஆரம்பிக்கப்பட்டதன் தொன்னூறாவது ஆண்டு நிறைவு நிகழ்வு புரட்டாதி மாதம் இருபதாம் திகதி கடந்த சனிக்கிழமை நடைபெற்றது. முதியோர் இல்ல பொறுப்பாளர் அருட்சகோதரி பிரிசில்லா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் யாழ் மறைமாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களின் தலைமையில் நன்றி திருப்பலி ஒப்புக் கொடுக்கப்பட்டது.
கிளிநொச்சி பரந்தன் சிவபுரம் கிராமத்தில் உள்ள இளைஞர் உலகம் இளையோர் அமைப்பினால் முன்னெடுக்கப்பட்ட உலக சமாதான தின நிகழ்வு புரட்டாதி மாதம் இருபத்தி ஓராம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. அமைதியான உலகத்திற்காக இப்போதே செயற்படுங்கள் என்னும் கருப்பொருளில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கிராம இளையோர் மற்றும் சிறுவர்களுக்கான ஓவியம் மற்றும் கோலம் வரையும் போட்டிகளும் போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பும் நடைபெற்றதுடன் விருந்தினர்களால் வன்முறையற்ற சமாதான சூழலை உருவாக்குவது தொடர்பான கருத்துரைகளும் வழங்கப்பட்டன. கரிதாஸ் வன்னி கியூடெக் நிறுவன இயக்குனர் அருத்தந்தை செபஜீவன் அவர்கள் பிரதம விருந்தினராக கலந்து சிறப்பித்ததுடன் பரந்தன் பங்குத்தந்தை அருத்தந்தை ஞானப்பிரகாசம், பரந்தன் கிராம சேவையாளர், பரந்தன் பிரதேச குடும்ப நல உத்தியோகத்தர், பாடசாலை ஆசிரியர்கள் மற்றும் கிராம மக்கள் என பலரும் இந்நிகழ்வில் கலந்து கொண்டனர்.
யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரியின் தமிழ் தூது தனிநாயகம் அடிகளார் முத்தமிழ் மன்றத்தினரால் முன்னெடுக்கப்பட்ட முத்தமிழ் விழா புரட்டாதி மாதம் இருபத்தி ஆறாம் திகதி நேற்றைய தினம் வெள்ளிக்கிழமை நடைபெற்றது. கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமகன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் மன்ற தலைவர் செல்வன் மைக்கேல் ஜெனுஷன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் கலை நிகழ்வுகளும் பாடசாலை மட்ட தமிழ் தின போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கான பரிசளிப்பும் நடைபெற்றதுடன் பாடசாலை மாணவர்கள் ஆசிரியர்களின் ஆக்கங்களை தாங்கிய மந்தமாருதம் நூலின் ஆறாவது இதழும் வெளியிட்டு வைக்கப்பட்டதுடன் கல்லூரியின் பழைய மாணவரும் சட்டத்தரணியுமான திரு வினோராஜ் அவர்கள் இதழின் முதல் பிரதியையும் பெற்றுக்கொண்டார். இந்நிகழ்வில் யாழ் பல்கலைக்கழக கலைப்பீட கல்வியியல் துறை சிரேஷ்ட விரிவுரையாளர் திரு சத்யகுமார் அவர்கள் பிரதம விருந்தினராகவும் மல்வம் உடுவில் பங்கு தந்தை அருட்தந்தை அருட்செல்வன் அவர்கள் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர். அத்துடன் யாழ்ப்பாணம் புனித பத்திரிசியார் கல்லூரி ஆரம்ப பிரிவு மாணவர்களுக்கான பரிசளிப்பு மற்றும் பெற்றோர் தின நிகழ்வுகள் புரட்டாதி மாதம் இருபதாம் தேதி கடந்த சனிக்கிழமை கல்லூரி மத்தியூஸ் மண்டபத்தில் நடைபெற்றன. கல்லூரி அதிபர் அருட்தந்தை திருமகன் அவர்களின் தலைமையில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் கல்வியாண்டில் கல்வி மற்றும் இணைப்பாட விதான செயற்பாடுகளில் சிறப்பு சித்தி மற்றும் புலமை பரிசில் பரீட்சையில் சித்தியடைந்த மாணவர்களுக்கான பரிசளிப்பும் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் Bolt Screw Engineering Private Limited நிர்வாக இயக்குனர் திரு டக்ளஸ் நிஜந்தன் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், கலுபோவில போதன வைத்தியசாலை வைத்திய அதிகாரி திருமதி ஆன் டிலாந்தி நிஜந்தன் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
இவ்வாரத்தில் கொண்டாடப்படும் விழாக்களும் நினைவு கூறப்படும் புனிதர்களும்.
செப்டம்பர் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அதிதூதர்கள் புனித மிக்கேல், கெப்ரியேல், ரஃபேல் விழா. செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி செவ்வாய்க்கிழமை மறைபணியாளரும் மறை வல்லுநருமாகிய புனித எரோனிமுஸ் ஜெரோம் நினைவு நாள். அக்டோபர் மாதம் முதலாம் தேதி புதன்கிழமை கன்னியான குழந்தை இயேசுவின் புனித தெரேசா நினைவு நாள். அக்டோபர் மாதம் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை புனித காவல் தூதர்கள் நினைவு நாள். அக்டோபர் மாதம் நான்காம் தேதி புதன்கிழமை அசிசி நகர் புனித பிரான்சிஸ் நினைவு நாள்.
இவ்வாரத்தில் இப்புனிதர்களை நினைவு கூர்ந்து இவர்கள் எமக்கு விட்டுச் சென்ற வாழ்வின் படிப்பினைகளை பின்பற்றி எமது நம்பிக்கை வாழ்வில் உறுதி கொள்வோம்.
செய்திகள் தொடர்கின்றன.
கொழும்பு விவேகானந்த சபையினரால் தேசிய ரீதியில் நடாத்தப்பட்ட இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான சைவ சமய பாட பரீட்சை பெறுபவர்கள் அண்மையில் வெளியாகியுள்ளன. இப்பரீட்சைக்கு தோற்றிய யாழ் மானிப்பாய் சென்ட் ஆன்ஸ் ரோக்காத்தக்க பாடசாலையில் மூன்றாம் தர மாணவிகளான மதுசிகா ஜெயக்குமார், பவிஸ்கா பாலச்சந்திரன் ஏ பிளஸ் சித்தியை பெற்றுக்கொண்டதுடன் பாடசாலையின் நூற்றி முப்பத்தி எட்டு மாணவர்கள் ஏ பி சி தர சித்திகளை பெற்றுக்கொண்டனர். அத்துடன் யாழ் மானிப்பாய் சென்ட் ஆன்ஸ் ரோக்காத்தக்க பாடசாலையில் முன்னெடுக்கப்பட்ட சர்வதேச எழுத்தறிவு தின சிறப்பு நிகழ்வு புரட்டாதி மாதம் இருபத்தி நான்காம் தேதி கடந்த புதன்கிழமை அங்கு நடைபெற்றது. பாடசாலை அதிபர் அருட்சகோதரி நீட்டா அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் டிஜிட்டல் யுகத்தில் எழுத்தறிவை ஊக்குவித்தல் எனும் கருப்பொருளில் இடம்பெற்ற இந்நிகழ்வில் மாணவர்களின் எழுத்தறிவை மேம்படுத்தும் சஞ்சிகையாக்கம், சொல்லாக்கம், வாசிப்பு போன்ற போட்டிகள் நடைபெற்றன. இப்போட்டிகளில் மாணவர்கள் ஆர்வத்துடன் பங்கு பெற்றிருந்தனர்.
வலிகாம கல்வி வலய கத்தோலிக்க கிறிஸ்தவ பாட ஆசிரிய ஆலோசகர் திருமதி ஜெலஸ்டினா ரிச்சர்ட் ரெய்மன் அவர்களின் சேவை நலன் பாராட்டு விழா புரட்டாதி மாதம் இருபத்தி நான்காம் தேதி புதன்கிழமை யாழ் மானிப்பாய் சென்ட் ஆன்ஸ் ரோக்கத்தக்க பாடசாலையில் நடைபெற்றது. வலிகாம கல்வி வலய கத்தோலிக்க கிறிஸ்தவ ஆசிரியர்களின் ஒழுங்குபடுத்தலில் நடைபெற்ற இந்நிகழ்வில் திருமதி ஜெலஸ்டினா ரிச்சர்ட் ரெய்மன் அவர்களுக்கான கௌரவிப்பு உரைகள் என்பவற்றுடன் கலை நிகழ்வுகளும் இடம்பெற்றன. இந்நிகழ்வில் யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி விரிவுரையாளர் அருட்தந்தை ரவிராஜ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், வலிகாம கல்வி வலய நிர்வாக பிரதி கல்வி பணிப்பாளர் திரு சஞ்சீவன், வலிகாம கல்வி வலய ஆங்கில பாட உதவி கல்வி பணிப்பாளர் திரு ஜூட் கருணாகரன், மல்வம் உடுவில் பங்கு தந்தை அருட்தந்தை அருட்செல்வன், தென்னிந்திய திருச்சபை போதகர் திரு ராஜ்குமார், சிங்கள பாட ஆசிரிய ஆலோசகர் திருமதி சயந்தன் சிவசக்தி ஆகியோர் சிறப்பு விருந்தினராகவும் கலந்து கொண்டனர்.
நாவாந்துறை புனித பரலோக அன்னை ஆலய திருவிழா சிறப்பு நிகழ்வாக சென்ட் மேரிஸ் சனசமூக நிலையத்தால் நடாத்தப்பட்ட கலை விழா புரட்டாதி மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை சென்ட் மேரிஸ் முத்தமிழ் கலையரங்கத்தில் நடைபெற்றது. சனசமூக நிலைய கலை பொறுப்பாளர் திரு ஜூனிட்டன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் உபத்தலைவர் திரு பவுலிஸ் அவர்களின் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் பாடல், கிட்டார் வாத்திய இசை நிகழ்வு, சனசமூக நிலைய நிர்வாக உறுப்பினர்களின் நகைச்சுவை நாடகம் என்பவற்றுடன் அண்ணாவியார் அவராம்பிள்ளை ரகு மற்றும் இளம் கலைஞர் சகாயதாசன் டெனிக்சன் ஆகியோரின் நெறியாள்கையில் விசிய மனோகரன் தென்மோடி நாட்டுக்கூத்தும் சிறப்பு நிகழ்வாக மேடையேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் நாவாந்துறை பங்குத்தந்தை அருத்தந்தை ஜோயின் பிரான்சிஸ் அவர்கள் பிரதம விருந்தினராகவும், அன்னை கடல் உணவு வாணிப உரிமையாளர் திரு செபஸ்டியாம்பிள்ளை அமலதாஸ் அவர்கள் கௌரவ விருந்தினராகவும், நாவாந்துறை உதவி பங்குத்தந்தை அருத்தந்தை டினுசன் பொன்ராசாம், நாவாந்துறை நல்லாயன் கன்னியர் சபை அருட்சகோதரி அனி, யாழ் மாநகர சபை உறுப்பினர் திரு ஆண்டனி ஆண்டன் சால்ஸ் ஆகியோர் சிறப்பு விருந்தினர்களாகவும் கலந்து கொண்டனர்.
வட்டுக்கோட்டை யாழ்ப்பாண கல்லூரியின் ஆங்கில தின விழா புரட்டாதி மாதம் பத்தொன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை கல்லூரியின் ஒட்லி மண்டபத்தில் நடைபெற்றது. கல்லூரி அதிபர் திருமதி ருஷீரா குலசிங்கம் தலைமையில் நடைபெற்ற இந்நிகழ்வில் உரைகள், கவிதைகள், அபிநய பாடல்கள், நாடகங்கள் என்பவற்றுடன் சிறப்பு நிகழ்வாக பிரபல உலக நாடக ஆசிரியர் ஷேக்ஸ்பியரின் டுவெல்த் நைட் நாடக காட்சிகளும் மேடையேற்றப்பட்டன. இந்நிகழ்வில் பிரதம விருந்தினராக கலந்து கொண்ட யாழ்ப்பாணம் கொழும்புத்துறை புனித பிரான்சிஸ் சவேரியார் உயர் குருத்துவ கல்லூரி துணை அதிபர் அருட்தந்தை JERAD சவரிமுத்து அவர்கள் ஆங்கில மொழியை பயில்வதற்கு மாணவர்கள் ஏன் முக்கியத்துவம் கொடுக்க வேண்டும் என்ற தலைப்பில் காட்சிப்படுத்தல்களுடன் உரை வழங்கினார்.
MANNAR மறை மாவட்டம் வவுனியா புனித ஆறாம் பவுல் ஆங்கில பாடசாலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் கல்வியாண்டிற்கான மாணவர்கள் மற்றும் ஆசிரிய ஆட்சேர்ப்புக்கான விண்ணப்பங்கள் கோரப்பட்டுள்ளன. பாலர் வகுப்பு முதல் தரம் மூன்று வரையான வகுப்புகளில் மாணவர்களை சேர்க்க விரும்புவோர் அதற்கான விண்ணப்ப படிவங்களை பாடசாலை அலுவலகத்தில் பெற்றுக்கொள்ள முடியும் என பாடசாலை அதிபர் அருத்தந்தை அருட்குமரன் அவர்கள் தெரிவித்துள்ளார். அத்துடன் ஆங்கில மொழி மூலம் உயர்கல்வியையோ டிப்ளோமா கற்கை நெறியையோ நிறைவு செய்தவர்கள் அலுவலகத்தில் தொடர்பு கொண்டு ஆசிரியர் பணிக்கு விண்ணப்பிக்க முடியும் எனவும் மேலும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பான மேலதிக தகவல்களை பூஜ்ஜியம் இரண்டு நான்கு இரண்டு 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 ஏழு ஏழு ஐந்து ஒன்றிற்கும் பூஜ்ஜியம் ஏழு ஆறு ஐந்து இரண்டு எட்டு நான்கு எட்டு மூன்று ஒன்றிற்கும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஏழு பூஜ்ஜியம் ஒன்பதிற்கும் பூஜ்ஜியம் ஏழு ஏழு பூஜ்ஜியம் ஆறு ஐந்து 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 எட்டு ஏழு என்ற தொலைபேசி இலக்கங்களூடாக பெற்றுக்கொள்ள முடியும்.
தீவகம் சாட்டி புனித சிந்தாத்திரை அன்னை திருத்தல வருடாந்த திருவிழா திருத்தல பரிபாலகர் அருட்தந்தை பாஸ்கரன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் இருபத்தி ஏழாம் தேதி சனிக்கிழமை இன்று நடைபெற்றது. பதினெட்டாம் தேதி வியாழக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபத்தி ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ் மறை மாவட்ட ஆயர் பேரருட் தந்தை JUSTIN ஞானப்பிரகாசம் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் மறைக்கோட்ட முதல்வர் அருட்தந்தை ஜெரோ செல்வநாயகம் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன. நானூற்றி எழுபத்தி ஒரு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இத்திருத்தலம் யாழ்மறை மாவட்டத்தின் புராதனமானதும் முதன்மையானதுமாக அமைந்துள்ளமையும் இங்கு குறிப்பிடத்தக்கது.
லண்டன் நாட்டில் வாழும் ஒட்டகப்புல புலம்பெயர் மக்களால் முன்னெடுக்கப்பட்ட ஒட்டகப்புல மாதா திருவிழா பிரித்தானிய தமிழ் CATHOLIC ஆன்மீக இயக்குனர் அருத்தந்தை எல்மோ அருள்நேசன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இருபத்தி ஓராம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை வெம்பிலி புனித சூசையப்பர் ஆலயத்தில் நடைபெற்றது. திருவிழா திருப்பலியை யாழ்மறை மாவட்ட மறைநதி CATHOLIC ஊடக மைய இயக்குனர் அருத்தந்தை ANTON STEPHEN அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். திருப்பலி நிறைவில் அன்னையின் திருச்சுரூப ஆசிர்வாதம் இடம்பெற்றது. இத்திருப்பலியில் ஏராளமான இறைமக்கள் பக்தியுடன் பங்கு பெற்றிருந்தனர்.
சுன்னாகம் பங்கின் கட்டுவன் புனித பத்தாம் பத்திநாதர் ஆலய வருடாந்த திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை நிக்சன் கொலின்ஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் இருபத்தி ஓராம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பத்தொன்பதாம் திகதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபதாம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை இளவாலை புனித ஹென்றி அரசர் கல்லூரி அதிபர் அருட்தந்தை மைக் மயூரன் அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி நிதி முகாமையாளர் அருட்தந்தை ரெக்சன் அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் ஆலய வீதியில் புதிதாக அமைக்கப்பட்ட புனித பற்றிமா அன்னையின் வரவேற்பு திருச்சரூபமும் பங்கு தந்தை அவர்களால் ஆசீர்வதித்து திறந்து வைக்கப்பட்டது.
மறைக்கல்வி ஞாயிறு தின சிறப்பு நிகழ்வு மட்டக்களப்பு மறை மாவட்டம் சொறிக்கல் முனை திருச்சிலுவை திருத்தலத்தில் புரட்டாதி மாதம் இருபத்தி ஓராம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பங்குத்தந்தை அருத்தந்தை ஜீனோ சுலக்சன் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் இடம்பெற்ற இந்நிகழ்வு காலை மறை மாவட்ட மறைக்கல்வி நிலைய இயக்குனர் அருத்தந்தை ஜெரிஸ்டன் வின்சன் அவர்களின் தலைமையில் சிறப்பு திருப்பலியும், தொடர்ந்து மாலை கலாச்சார விளையாட்டு நிகழ்வுகள், மறைக்கல்வி தினத்தை முன்னிட்டு நடாத்தப்பட்ட போட்டிகளில் வெற்றி பெற்றவர்களுக்கான பரிசளிப்பு, இசை நிகழ்வு என்பனவும் இடம்பெற்றன.
பதுளை மறைமாவட்டம் பிபிலை திருக்குடும்ப ஆலய ஐம்பதாவது ஆண்டு ஜூபிலி திருவிழா பங்கு தந்தை அருட்தந்தை சுனில் விஜயரட்ன அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் இருபத்தி ஓராம் திகதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பதினான்காம் திகதி ஞாயிற்றுக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபதாம் திகதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை பதுளை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை ஜூட் நிசாந்த சில்வா அவர்களும் நற்கருணை விழா திருப்பலியை மறைமாவட்ட குரு முதல்வர் அருட்தந்தை பிரியாலால் கூரே அவர்களும் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தனர். திருவிழா திருப்பலி நிறைவில் திருக்குடும்ப திருச்சரூப பவனியும் ஆசீர்வாதமும் இடம்பெற்றன.
திருகோணமலை மறை மாவட்டம் ஆண்டான்குளம் புனித வேளாங்கண்ணி அன்னை ஆலய ஐம்பதாவது ஆண்டு ஜூபிலி திருவிழா பங்குத்தந்தை ஜேசு சபை அருத்தந்தை பிரான்சிஸ் அவர்களின் ஒழுங்குபடுத்தலில் புரட்டாதி மாதம் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. ஆவணி மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி புரட்டாதி மாதம் ஆறாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா திருப்பலியை திருகோணமலை மறைமாவட்ட ஆயர் பேரருட்தந்தை நோயல் இம்மானுவேல் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார். அத்துடன் திருகோணமலை பொது வைத்தியசாலை வளாகத்தில் அமைந்துள்ள புனித ஆரோக்கிய அன்னை சிற்றாலய வருடாந்த திருவிழா வைத்தியசாலை ஆன்மீக இயக்குனர் அமலமரி தியாகிகள் சபை அருட்தந்தை JERAD அவர்களின் ஒழுங்குபடுத்தல் புரட்டாதி மாதம் இருபத்தி ஓராம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடைபெற்றது. பத்தொன்பதாம் தேதி வெள்ளிக்கிழமை கொடியேற்றத்துடன் ஆயத்த நாள் வழிபாடுகள் ஆரம்பமாகி இருபதாம் தேதி சனிக்கிழமை நற்கருணை விழா இடம்பெற்றது. திருவிழா மற்றும் நற்கருணை விழா திருப்பலிகளை ஜேசு சபை அருட்தந்தை லோரன்ஸ் அவர்கள் தலைமை தாங்கி ஒப்புக் கொடுத்தார்.
யாழ் மாகாண அமலமரி தியாகிகள் சபை குருவும் MANNAR மறை மாவட்டம் இலுப்பை கடவை அந்தோனியார்புரம் பங்கு தந்தையுமான அருட்தந்தை லூக்கால் ரெஜினி ஜூட் அவலின் அவர்கள் புரட்டாதி மாதம் இருபத்தி ஓராம் தேதி கடந்த ஞாயிற்றுக்கிழமை இறைவனடி சேர்ந்தார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு குருவாக திருநிலைப்படுத்தப்பட்ட இவர் கொக்குளாய் அமதிக்களம், ஸ்கந்தபுரம் அமதிவனம், ஜக்கச்சி நேசக்கரங்கள், வவுனியா அமதியகம் ஆகிய இடங்களிலும் MANNAR இலுப்பக்கடவை புனித அந்தோனியார்புரம் பங்கின் முதலாவது பங்கு தந்தையாகவும் பணியாற்றியுள்ளார். இவரின் பணிவாழ்விற்காக நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம்.
போர்டோவின் திருக்குடும்ப கன்னியர் சபை அருட்சகோதரி லுட்வின் கிறிஸ்டா மரியதாஸ் அவர்கள் புரட்டாதி மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி கடந்த செவ்வாய்க்கிழமை இறைவனடி சேர்ந்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு தனது முதலாவது துறவற வார்த்தைப்பாட்டை நிறைவேற்றி முப்பத்தி மூன்று ஆண்டுகள் துறவற வாழ்வில் நிலைத்திருந்த இவர் ரோமில் திருக்குடும்ப கன்னியர் சபை ஆலோசகராகவும் யாழ் மாகாண தலைவியாகவும் பொருளாளராகவும் யாழ்ப்பாணம் மற்றும் தலவாக்கலை புனித பத்திரிசியார் கல்லூரிகளில் ஆசிரியராகவும் பணியாற்றியுள்ளார். இவரின் பணி வாழ்விற்காக நன்றி கூறி இவரின் ஆன்மா இறைவனில் இளைப்பாற மன்றாடுவோம். மீண்டும் தலைப்புச் செய்திகள். இயேசுவே உலக மீட்பர் என்பதை நம் வார்த்தைகளாலும் செயல்களாலும் அறிவிப்போம். திருத்தந்தை பதினான்காம் லியோ.
தியாகதீபம் திலீபனின் முப்பத்தி எட்டாம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வுகள் உணர்வுபூர்வமாக அனுஷ்டிப்பு.
போராட்டக்காரர்களை எதிர்த்து MANNAR தீவுக்குள் காற்றாலை மின் உற்பத்தி உதிரிப்பாகங்கள்.
தேசிய மட்ட ரோபோ தொழில்நுட்பம் புத்தாக்க போட்டியில் யாழ் புனித பத்திரிசியார் கல்லூரி மாணவனுக்கு விசேட விருது.
இத்துடன் யாழ் மறை அலை தொலைக்காட்சியின் CATHOLIC செய்திகள் நிறைவடைந்தன. செய்திகளுடன் இணைந்திருந்தவர்கள் ANNET JENA JERAD.
ஹெமல்டினா யூதாசேகர்.